நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தரமான ஒரு இளம் கறவை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். அதில் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடோட வெளியே என்ன அட்ரஸ் எங்கிட்டலாம் நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா 6 பல் போட்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 6 பல் இரண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போது இரண்டாவது கன்று போட்டிருக்குதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா அழகிய காளை கன்று தாங்க ஈன்றிருக்குது. கன்றோட புகைப்படமும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குதுங்க. வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். கன்று இன்று சரியாக ஒரு 6 நாட்கள் ஆகுதுங்க. இரண்டாவது ஈத்து பல்லு 6 பல்லுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடாக இருக்குதுங்க. ரொம்ப பெரிய மாடும் இல்லாமல் ரொம்ப சின்ன மாடும் இல்லாமல் வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு பக்காவான மாடுங்க. நல்ல அடைச்ச மடி செட்டில் நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல நீட்டு போக்கில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடாகவே இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலை இந்த ஈத்தில் ஒரு நாளைக்கு 5 5 10 லிட்டர் வரைக்கும் கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 5 நாள் வந்து பார்த்திங்கன்னா குறையாமல் கறக்குங்க. 4 நாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேரண்டி வச்சுக்கலாங்க. ஒரு 8 லிட்டர் கறவை வந்து பார்த்திங்கன்னா குறையாமல் கறக்கூடிய மாடுங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைய தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறை வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 6 பல்லில் ஜெர்சி மாடு வேணும், இளங்கறவையில் வேணும், வாயில் கொஞ்சம் 4 இது வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாடோட விற்பனை விலை ரூபாய் 38,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் SFR college near carnation colony தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. தயவு செஞ்சு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வீட்லையுமே சொல்கிற மாதிரி தாங்க, மாட்டை நேரில் போய் பாருங்கள். இளம் கறவை மாடாக இருந்தால் கண்டிப்பாக கறந்து பாருங்கள். கறந்து பார்க்காம வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மாடே வாங்க வேண்டாங்க. நேரில் போய் சைஸு கறவையெல்லாம் கறந்து பார்த்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் போடுறதோ ரேட் பேசுகிறதோ வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வேண்டாங்க. நேரில் போய் பாருங்கள். எல்லாம் செக் பண்ண பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா மாட்டை வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்களோ அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King Farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King Farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இது நாள் வரைக்கும் ஆதரவு கொடுத்த அனைவருக்குமே நன்றிங்க. நன்றி, வணக்கம்.